வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you. Yogadhandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTube Siddhar Secrets 9382689894 9382689894. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ. வணக்கம் வணக்கம். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. நீ எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம்.
ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி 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 நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம். ஓம்காரம் என்பது பிரணவ மந்திரம். அது அகரம் உகரம் அகரம் எனப்படும். ஒவ்வொரு அணுவிலும் ஒரு எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் உருவாகும். இதனை இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்பார்கள். மூன்றையும் ஒருங்கிணைத்து ஒரு சொல்லாக கடவுள், பகவான், விஸ்வரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, ஆசக்தி நிலை, இப்படி என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அத்தனையும் சொன்னது தான் ஒற்றை வார்த்தை சொன்னது தான் ஆதி மூலம்.
இறைவன் மிக பெரியவன் என்று சொல்லப்பட்ட காலத்தில் இறைவன் நுண்ணியல் நுண்ணியனாக உள்ளார் என்று திருத்தி சொன்னது தமிழ் சித்தர்கள். அணுவிற்குள் அணுவாய் அப்பால் கப்பால் இருப்பது ஆதி மூலம் என்று அழைத்தார்கள். ஆதி என்றால் ஆங்கிலத்தில் ஆர்ஜின், மூலம் என்றால் ரூட், வேர். ரெண்டுத்துக்கும் நுட்பமாக வேறுபாடு கொண்டு இரண்டையும் ஒன்றிணைத்து ஒரு சொல்லாக கடவுள், பகவான், விஸ்வரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, ஆசக்தி நிலை, இப்படி என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அத்தனையும் ஒற்றை வார்த்தை சொன்னது தான் ஆதி மூலம். அதுதான் எச்சில் படாதது என்றும் சொல்லப்பட்டது. அது என்ன எச்சில் படாதுன்னா, இதுவரையும் அந்த ஆதி மூலம் ஓங்காரம் பிரணவ மந்திரம் எல்லாம் ஒன்று தான். அந்த ஓங்காரத்தை யாரும் வார்த்தைகளால் விளக்கியது இல்லை. ஏன்னா அது ஒரு அனுபவம். தேன் சாப்பிட்டா எப்படி சுவையாக இருக்கும், நெருப்பு எப்படி சுடும், தண்ணீர் எப்படி குளிர்ச்சியாக இருக்கும், காற்று எப்படி வீசுன்றதுல அவங்க அவங்க அனுபவிச்சு தான் பார்க்கணுமே தவிர யாரும் யாருக்கும் வார்த்தைகளால் விளக்க முடியாது. அப்படிப்பட்ட இயற்கை இன்பம், இயற்கை பேரின்பம், இறை அனுபவத்தை சித்தர்கள் தங்கள் தவசக்தியினால் உய்த்துணர்ந்து அதை 51 குறியீடுகளாக பிரித்து கொடுத்து அதை சிறப்பாக 6 குறியீடுகளாக நமக்கு வழங்கினாங்க. அதுதான் எல்லா மந்திரங்களுக்கும் ஆதி மந்திரமோ அடிப்படை மந்திரமோ ஆத்ம சக்கர மந்திரம் என்று வழங்கப்பட்டது. இப்படிப்பட்ட ஆத்ம சக்கர மந்திரம் தான் ஆ உ இ ஓ ஏ இம். இதை நம்ம மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நம்ம நினைச்சதெல்லாம் நிறைவேறும். பெண்கள் இந்த மந்திரத்தை எல்லா நாட்களும் சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். ஆனால் இதை மட்டும் சொன்னால் போதாது, நம்முடைய நன்றி கடனை முற்றிலுமாக நாம் தீர்க்க தீர்க்க தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் பண்ணான்னு ஒரு கஷ்டம் வருது, ஒரு பிரச்சனை பண்ணான்னு ஒரு பிரச்சனை வருது, காரிய தடைகள் ஏற்படுகிறது, காரணம் புரியாத இடையூறுகள் ஏற்படுது, வீண் வம்புகள் வருது. அப்படின்னாலாம் நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்பட்டா நினச்சதெல்லாம் சாதிக்க முடியல, வேலை இல்லை, வறுமையில் இருக்கோம், காசு நிற்க மாட்டேங்குது, வீட்டில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம போகுது, இப்படி பலவேறு பிரச்சனைகளையே நம்ம வாழ்க்கையாக இருந்ததுன்னா அதுக்கு காரணம் நம்ம வாழ்க்கையில் நமக்கு உதவி செஞ்சவங்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு வினைக்கு மறுவினைன்ற மாதிரி யார் யார் என்னென்ன உதவி செஞ்சாங்களோ அந்த உதவி செஞ்சவங்களுக்கு நம்ம அந்த உதவியை அப்படி திருப்பி செய்யணும். நான் யார்கிட்டையும் கை நீட்டினதில்லை, எனக்கு யாருமே உதவி செய்யலை, நானே கஷ்டப்பட்டு உழைச்சி, நானே கஷ்டப்பட்டு படித்து, நானே வேலை தேடி, நானே நல்லா இருக்கேன், நானே தான் எல்லாருக்கும் உதவி செய்கிறேன், எனக்கு யாருமே உதவி செய்யலைன்னு சில பேர் சொல்லுவாங்க. சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம். ஆனால் யாருடைய உதவியுமின்றி நீங்களாக வாழ முடியாது, படிக்க முடியாது, என்ன பண்ண முடியாது. என்ன அதை புரிஞ்சிக்கணும். பணம் கொடுத்து செய்வது தான் உதவி கிடையாது. காலத்தினால் செய்த உதவி சிறிது நாளத்தின் மான பெரிதுன்னு திருவள்ளுவர் சொன்ன மாதிரி நமக்கு தெரியாத விஷயங்களை மற்றவங்க சொல்லித்தர அத்தனையும் உதவி தான்.
காலத்தினார் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணவர். இந்த உலகத்தோட பெருசு எதுனா நமக்கு காலம் அறிந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஏதோ ஒரு உதவி செஞ்சாங்க. அது இங்கே இருக்க பொருளை தூக்கி அப்படி வைக்கிறதா இருக்கலாம், கூட மாட உதவிக்கு வரலாம். என்ன நீங்கள் தூக்க முடியாமல் ஏதோ ஒரு பொருளை திணறும் போது கை கொடுத்து உங்களை தூக்கி விடலாம். வேறு எத்தனையோ வகையில் உங்களுக்கு உதவிகள் ஒத்தாசைகள் செய்யலாம். அத்தனையும் உங்களுக்கு நன்றி கடன். அந்த நன்றி கடனுக்கு பதிலுக்கு பதில் நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யணும். அப்படியே திருப்பி செய்யணும். வேறு யாருக்கும் செஞ்சால் அது கணக்குல வராது. யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு தான் உதவி செய்யணும். அப்போ தான் அந்த கடன் சரியாகும். ஆனால் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரே பல்லவி என்னது, யான் தான் எல்லாருக்கும் உதவி செஞ்சிருக்கேன், எனக்கு யாரும் உதவி செய்யலை, நான் எத்தனை பேருக்கு வழிகாட்டியிருக்கேன், எத்தனை பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு குடும்பம் நடத்துறதுக்கு எத்தனை வசதிகள் பண்ணி கொடுத்தேன், எத்தனை பேருக்கு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு முழுமையான செலவு ஏற்றுறேன், எத்தனை பேருக்கு மருத்துவமனையில் எத்தனை செலவில் ஏற்றிருக்கிறேன், நான் அவ்வளோ உதவி செஞ்சிருக்கேன், நான் என்ன நான் நன்றி கட்டுவேன், நான் எனக்கு யாரும் உதவி செஞ்சதில்லை அப்படி இப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் உண்டு. இருந்தாலும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கொள்ளணும், எந்த வகையிலையும் நீங்கள் வந்து மற்றவங்ககிட்ட நன்றி கடன் படக்கூடாது. பொருளாதார ரீதியாக நம்ம யாராச்சும் நம்ம பண உதவி செஞ்சிருந்தால் அவங்க இந்த இவ்வளோ பணம் தந்தாங்க, நான் திருப்பி தந்தது இவ்வளவு, தராமல் போனது இவ்வளவு, மற்றவங்க வெளி இடத்துலேருந்து எனக்கு வர வேண்டியது இவ்வளவு, இன்னும் வெளியே இடங்களில் நான் தர வேண்டியது நிறையா இருக்குது அப்படின்னு கூட்டல் கழித்தல் பொருளாதார ரீதியாக பண வரவு செலவு கணக்கு போட்டு நம்ம நன்றி கடனால், நம்ம பொருளாதார கடனால் துன்பப்படுறோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்போம். அது உண்மை. அதே சமயம் நன்றி கடன்னா நமக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாலும் அது அத்தனையும் நன்றி கடன். உங்கள் சொந்த குழந்தைகிட்ட ஒரு டம்ளர் தண்ணி வாங்கி குடித்தாலும் நன்றி கடன், திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு இறைவன் மனித வடிவில் வருவார். அப்படி வரும்போது அவர் நமக்கு பல வகையில் உதவிகள் செய்கிறார். அந்த உதவிகளுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய சூழ்நிலையும் நம்முடைய சமுதாய சூழ்நிலையும் அமைகிறது. அதனால் அதை புரிஞ்சிக்கங்க, தெரிஞ்சுக்கங்க. நல்லோர் நினைத்த நண்பர்கள்னு சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்கன்னு ஒரு நோட் புக் டைரி எடுத்து எழுதுங்க. வெறுமனே மனசில் சிந்திக்கிறது, வாயில் சொல்கிறதெல்லாம் முழுமை தராது, பயன்கள் குறைவாக தரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்கன்றதை நினச்சி நினச்சி பாருங்கள். ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே மனித ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு. கடன்லே பெரிய கடன் நன்றி கடன். அந்த கடனை தீர்த்துட்டா உலகத்தில் பிரச்சனையே கிடையாது. அதுக்கு ஒரே வழி, நம்ம வாழ்க்கையில் சந்தித்த நண்பர்கள், உறவினர்கள், தெருவில் போகிறவங்க, அத்தனை பேரையும் யாரை நினைவு வருகிறதோ அவங்க பேரை தனியாக எழுதி ஒரு நோட் புக்கில் வைக்கணும். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. நன்றி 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 நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ க ஆ உ இ ஓ ஏ இம் ஆ ஓ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றோர் நினைத்து நலம் பெறுக. ஆ உ இ ஓ இ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ உ இ ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு. விவசாயிகள் நிச்சயம் நன்றாக இருக்க வேண்டும். கடன் தொந்தரவு தீரணும்னு நிறைய பேர் வேண்டிக்கிட்டாங்க. அத்தனை பேருக்கும் நன்மைகள் ஏற்பட்டு எல்லாரும் தயக்கமின்றி சென்னை வடபழனியில் புத்தூர் கட் போட்டு பார்க்க வேண்டியதுதான். ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள், எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம்.
சென்னை வடபழனி ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாகலிந்தம்ரான் 3 சித்துக்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் கோயில். இரவு பள்ளியறை மணி சத்தம், மக்கள் ஆறாவாரம். 9 மணிக்கே நட சாத்தி 9:30 மணிக்கு வெளியே வரணும் மக்கள்லாம். நாளைக்கு வந்து கிருத்திகை, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, கூட்டம் சூழ்நிலையை பொறுத்தது. ஆ உ இ ஓ ஏ இம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கள் பிரச்சனைகள் வரும் போகும், தேவைகள் இருக்கும், வீண் வம்புகள் இருக்கும். தேவைகள் எதுனா கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, வீடு இல்லை, நிலம் இல்லை, கடன் தொந்தரவு, உடம்பு சரியில்லை, வீட்டில் ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, வேலை இல்லை, வருமானம் இல்லை, சரியில்லை, இப்படி அடிப்படை தேவைகளுக்காக நம்ம வேண்டுதல் செய்யணும். அதெல்லாம் வேண்டுதல். சில பிரச்சனைகள் வந்து எதிரிகள் தொந்தரவு, மறைமுக எதிரி தொந்தரவு, நேரடி கண் திருஷ்டி, போட்டி பொறாமை, உடம்பு வீட்டில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு உடம்பு படுத்துறது, தீர்க்க முடியாத கடன் பிரச்சனைகள் மேலே பிரச்சனை, வீண் வம்புகள், அவமானங்கள்லாம் வந்து சேர்றது, இதெல்லாம் வந்து பிரச்சனைகள். வேண்டுதல் வந்து எப்போ வேணாலும் நம்ம வேண்டிக்கிட்டே இருக்கலாம், தினம் தினம் வேண்டலாம். ஆனால் அந்த வீண் வம்பு அவசர சூழ்நிலையில் இருக்கும் எப்போவுமே. அதனால் அதுக்கு உடனடியாக அதை நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நிறைய பேர் தயாராக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அவசர சூழ்நிலை காலகட்டம் என்பது என்ன? ஆ உ இ ஓ ஏ இம். நமக்கு யாரும் உதவி செஞ்சு அருள் பெறலை. ஆனால் அந்த மாதிரி உதவி இல்லாமையே வாழற மக்கள் இருக்காங்க. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நம்பருக, நல்லோர் நினைப்பருக. உங்கள் உச்சந்தலையில் சித்திரலின் மகாசக்தி உள்ளது, உங்கள் மண்டையோட்டில் சித்திரலின் மகாசக்தி உள்ளது, நெற்றியில் சித்திரலின் மகாசக்தி உள்ளது, கண்களில் சித்திரலின் மகாசக்தி உள்ளது, காதுகளில் சித்திரலின் மகாசக்தி உள்ளது, கன்னங்களில் சித்திரலின் மகாசக்தி உள்ளது, பற்கள், ஈறு, நாக்கு, உதடுகளில் சித்திரலின் மகாசக்தி உள்ளது, கழுத்தில் சித்திரலின் மகாசக்தி உள்ளது, முதுகில் சித்திரலின் மகாசக்தி உள்ளது, முதுகெலும்பில் சித்திரலின் மகாசக்தி உள்ளது, இடுப்பில் சித்திரலின் மகாசக்தி உள்ளது, இடுப்பு எலும்புகளில் சித்திரலின் மகாசக்தி உள்ளது, பெருமுளை சிறுமுளை அனைத்திலும் சித்தர்களே மகாசக்தி உள்ளது. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி. உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை, உள்ளங்காலிருந்து உச்சி வரை உடல் முழுக்க சித்தர்களின் மகாசக்தி உங்கள் உடல், மனம், உயிர், ஆன்மா முழுக்க முழுக்க சித்தர்களின் மகாசக்தி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ, ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ ஏ இம். எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த மிருக, நல்லோர் நினைத்த மிருக. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி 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 நன்றி. சித்தர்கள் கவசம். காக்க காக்க சித்தர்கள் காக்க, காக்க காக்க கவலைகள் போக்க, உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க, அன்பே சிவமென திருமூலர் காக்க, அச்சம் அகற்றி அருணகிரிநாதர் காக்க, ஆனந்தம் தந்து போகர் காக்க, இமை பொழுது நீங்காது இடைக்காடர் காக்க, இந்த தாயாய் தாயுமானவர் காக்க, உடல் உளம் உயிரை திருச்செந்தூர் மூவர் காக்க, ஊழ்வினை உறுத்தாது சத்து சம்காரமூர்த்தி வந்து காக்க. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஆ உ ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி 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 நன்றி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர் கொண்டு ஆ ஓ ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ எம் கரியாப்பட்டி ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு. நீண்ட காலமாக மருத்துவமனையிலிருந்து அல்லது சிகிச்சையிலிருந்து பயன்பெறுபவர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி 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 நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ ஓ இ ஓ ஏ இம் ஆ ஓ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. பில்லி சூன்யம் மந்திரம் தந்திரம் பேய் பிசாசு பிளாக் விஜய் செய்வினை ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி. ஆ ஓ இ ஓ ஏ இம் ஆ உ ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி. ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் உள்ள நுழையும் போது ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ ஏ இம் ஆ உ ஆ உ இ ஓ ஏ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ நம்மளே அலையணும். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு. காக்க காக்க சித்தர்கள் காக்க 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 கவலைகள் போக்க உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க அன்பே சிவமென திருமூலர் காக்க அச்சமகற்றி அருணகிரிநாதர் காக்க ஆனந்த தந்து போகர் காக்க இமைப்பொழுதும் நீங்காதவன் தாழ்வாழ்க. எல்லாம் நன்மையை எல்லாம் நன்மையை நோங்கி ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இன்னெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி. ஆ ஓ ஏ ஓ ஏ இம், ஆ உ இ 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 ஓ ஏ இம். எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்து நண்பர்கள், நல்லோர் நினைத்து நண்பர்கள். ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு. எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் மிக மிக நலம். என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிய அனைவரும் மிக மிக நலம். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தேன், அதனால் வந்து சார்ஜர் போட முடியல. அது மாதிரி நமக்கு சென்னை செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பூசா ஈசூர் சச்சிதானந்த சுவாமிகள் சிறப்பு குரு பூஜை. ஆ உ இ ஓ ஏ எம், ஆ உ இ ஓ ஏ எம், ஆ ஓ ஏ ஓ ஏ எம், ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இன்னெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை நன்றி நன்றி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ எம். இன்னெல்லாம் நன்மை எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள். மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். மகிழ்ச்சி, வணக்கம்.